வணக்கம். நம்மள அன்றாடம் முக்கியமான செலவுகளில் மின்சாரத்துக்குன்னு நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற தொகையும் ஒன்று. அந்த மின்சார தொகை சமீப காலமாக உங்களுக்கு அதிகரிச்சுட்டு வருது அப்படின்னா வீட்டு மின்சார செலவை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு ஒரு சில வழிகளை நம்ம ஃபாலோ பண்ணுறதன் மூலமாக நம்மளால் அதை செய்ய முடியும். அது என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் தாத்தா காலத்து ஃபேனை பயன்படுத்திட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால் உடனே அதை மாற்றிட்டு புதிய ஃபேனை மாற்றி பயன்படுத்துங்க. மிகவும் பழைய ஃபேன்களுக்கு மின்சார செலவு அதிகரிக்கும். சில வீடுகளில் யாருமே பார்க்காம டிவி ஆன் செஞ்சுட்டே ஆன்லேயே இருக்கும். அதே மாதிரி டிவி பார்த்து முடித்ததும் டிவியை உடனே அணைக்க மாட்டோம். அந்த மாதிரி இல்லாமல் டிவி பார்த்து முடித்தோடனையும் டிவியை நம்ம ஆஃப் பண்ணிடணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஏற்படுவது தேவையில்லாத மின்சாரம் பாழாகிறது தான். அதே மாதிரி வீட்டில் உள்ள வாஷிங் மிஷினை தினமும் 2-3 முறை பயன்படுத்துகிறத தவிர்த்துட்டு ஆடைகளை எல்லாம் சேர்த்து துவைத்து எடுக்கிறது மின்சார செலவை குறைக்கும். வீட்டில் உள்ள பம்பு செட்டின் சுவிட்சை வாட்டர் டேங்கில் தண்ணீர் நிறைந்தவுடன் அணைச்சிடணும். இல்லை அப்படின்னு சொன்னால் அதிகமாகிறது நம்ம வீட்டு மின்சார பில் தொகை தான் அப்படிங்கிறத நம்ம நினைவில் வச்சுக்கணும். அதே மாதிரி சமையல் அறையில் இருக்கிற மிக்சியில் ஒரே நேரத்தில் உணவுப் பொருட்களை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பல தடவைகளாக மிக்சியை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா மின்சார செலவு அதிகரிக்கும். வீட்டில் உள்ள ஏதாவது அறையில் ஃபேன் தேவையில்லாமல் சுற்றிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை உடனே அணைக்கிறதுக்கு வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். தேவையில்லாமல் எரிஞ்சிட்டு இருக்கிற லைட்டையும் மறக்காமல் ஆஃப் பண்ணுறதுக்கு நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்தாவே போதும், நம்மளால் பாதி தொகையை மிச்சப்படுத்த முடியும். வீட்டில் இருக்கிற அனைவரும் ஒரே நேரத்தில் உணவு அருந்தினால் ஒவ்வொருத்தருக்காக உணவு சூடு பண்ண இண்டக்ஷன் குக்கரையோ மைக்ரோவேவ் அவனையோ பயன்படுத்துவதை தவிர்க்க முடியும். இதனால் தேவையில்லாமல் ஏற்படும் மின்சார விரயத்தையும் தவிர்த்து விடலாம். அதே மாதிரி சாயங்காலம் 6 மணி முதல் இரவு 10 மணி வரைக்கும் மின்சார பயன்பாட்டை கட்டுப்படுத்திக்கோங்க. ஏன்னா இதுதான் பீக்காராக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் ஏசி இருக்குது அப்படின்னா அதன் ஃபில்டரை மாதத்திற்கு ஒரு முறையாவது எடுத்து நன்றாக சுத்தம் செய்து மீண்டும் பொருத்தணும். இல்லை அப்படின்னா ஏசி பயன்படுத்தும் போது மின்சார செலவு அதிகரிக்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. மின்சார தேப்பு பெட்டி பயன்படுத்தும் போது ஒரே நேரத்தில் எல்லா துணிகளையும் அயன் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரே நாளில் பல தடவைகள் சும்மா ஒவ்வொரு துணிக்காகவும் எடுத்து அயன் பாக்ஸ் பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக மின்சாரம் அதிகம் செலவாகும். வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜின் டோரை அடிக்கடி திறந்து மூட வேண்டாம். இதனால் மின்சாரம் அதிகம் செலவாகும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரிட்ஜின் ஆயுட்காலமும் குறைந்துவிடும். அது மாதிரி இண்டக்ஷன் ஸ்டவ்வை பயன்படுத்தினதுக்கப்புறமா 5 நிமிடம் கழித்து அதன் சுவிட்சை அணைச்சிடணும். இல்லை அப்படின்னா மின்சாரம் தேவையில்லாமல் விரயமாகும். அது மட்டும் இல்லாமல் எங்கெங்கே ப்ளக் பாயிண்ட்ஸில் நம்ம சார்ஜர் போடுறோம், வாஷிங் மிஷின் போடுறோம், இண்டக்ஷன் ஸ்டவ் போடுறோம், மிக்சி போடுறோம், எல்லா ப்ளக் பாயிண்ட்டையுமே அந்தந்த சாதனங்கள் உபயோகப்படுத்தினதுக்கப்புறமா அணைச்சிறது நமக்கு ஒரு விதத்தில் மின்சார செலவை கட்டுப்படுத்துறதுக்கு உதவி செய்யும். அதே மாதிரி மின் அடுப்பில் தட்டையான, அதாவது அடியில் அகலம் அகலமான பாத்திரங்களை நம்ம பயன்படுத்தும் போது சீக்கிரமே உணவு குக் ஆகிடும். அதன் மூலமாக மின்சார செலவை குறைக்க முடியும். ஃப்ரிட்ஜை சுற்றி நல்ல இடைவெளி இருக்கிற மாதிரி ஃப்ரிட்ஜோட இடத்த தேர்வு செய்யணும். ஃப்ரிட்ஜின் செயல்பாட்டிற்கு அது உதவி செய்யும். அதே மாதிரி மின்சாரத்தை சேமிக்கிறதுக்கும் உதவி செய்யும். தேவை சார்ந்த மின் விளக்குகளை மட்டும் பயன்படுத்துறது நல்லது. உதாரணமாக புத்தகம் படிக்கிறதுக்கு அப்படின்னா மேஜை விளக்கை பயன்படுத்துறது நல்லது. இப்போ எல்லாருமே வந்து குண்டு பல்புகளை தவிர்த்துட்டு எல்இடி விளக்குகள் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் இனியும் நீங்கள் குண்டு பல்புகளெல்லாம் பயன்படுத்திட்டு இருந்தீங்கன்னா தாராளமாக அதை தூக்கி போட்டுட்டு தயவு செஞ்சு எல்இடி டியூப் லைட்ஸ் அந்த மாதிரி பயன்படுத்துறதுக்கு ஆரம்பிச்சிடுங்க. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.